Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நேந்திரம் சிப்ஸ். இந்த சிப்ஸை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இருப்பாங்களா? இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச இந்த சிப்ஸை நம்ம வீட்டிலையே செஞ்சால் எப்படி இருக்கும்? செஞ்சு அசத்தி பாருங்களேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்கள யாராவது கேரளா சைட்லேருந்து வந்துட்டாங்களா, இவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சிப்ஸு அப்படின்னு கேட்பாங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரெசிபினா இந்த சிப்ஸு தாங்க. நீங்கள் ஒரு சில விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்களேன், நீங்களே சூப்பராக இந்த சிப்ஸை செஞ்சிடலாம். இப்போ பாருங்க சத்தத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம 4 நேந்திரங்காயை எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு, நம்ம நார்மலாக வாழைக்காய் சீவுற மாதிரி சீவக்கூடாது தோலை. இந்த மாதிரி கத்தியை வச்சு ஒரு கீறல் போட்டுக்கோங்க. ஒரு 3 பக்கமும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கீறல் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் கையை வச்சு லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டாலே அந்த தோல் எல்லாமே வந்துருங்க. ரொம்ப கஷ்டம்னா இல்லைங்க, ஈஸியாக எல்லா தோலுமே எடுத்துடலாம். முக்கியமாக வாழைக்காயை நீங்கள் வாங்கும் போது கடையில் நீங்கள் இந்த மாதிரி சிப்ஸுக்காக எனக்கு வேணும்னு சொன்னாலே அவங்களே உங்களுக்கு அந்த வாழைக்காவை தட்டி பார்த்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாழைக்காய் எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்துடுங்க நம்ம சிப்ஸு. இப்போ பார்த்தீங்களா, தோல் எல்லாத்தையும் நான் உரிச்சாச்சு. இப்போது இந்த வாழைக்காயை கருக்காமல் இருக்கிறதுக்காக நான் முழுசாக அப்படியே தண்ணியில் போட்டுறேன். இதே மாதிரி மீதம் இருக்கிற 3 வாழைக்காயும் தோல் உரித்து அதையும் நான் தண்ணியில் போட்டுறேன். இப்போ நான் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கிறேன். அதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது ரெண்டும் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காய்க்கு உப்பு சேர்க்கிறதே இந்த தண்ணி தான். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து இந்த வாழைக்காவை நம்ம நல்லா சீவ போகிறோங்க. இப்போ அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி நல்லா தொடச்சிக்கிறேன். டிஷ்யூ வச்சோ இல்லை துணி வச்சோ நல்லா தொடச்சிக்கோங்க. கம்ப்ளீட்டாக தொடச்சதுக்கப்புறம் வாழைக்காய் சீவுறதை வச்சு நல்லா சீவிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக எண்ணெயில் சீவினாலும் ஓகே தான். இல்லை எனக்கு சூடு தாங்காது, நான் தனியாக சீவிட்டு அதுக்கப்புறம் நீ ஒவ்வொன்றா எடுத்து நான் எண்ணெயில் போட்டுக்கிறனாலும் உங்கள் இஷ்டம்தான். எனக்கு வந்து எண்ணெய் சூடு மட்டும் தாங்கவே தாங்காதுங்க. அதனால இந்த மாதிரி நான் வந்து சீவிக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி வாழைக்காய் சீவுறது இல்லைன்னா கத்தியை வச்சு இந்த அளவுக்கு தின்னா கட் பண்ணிக்கோங்க.
எல்லா காயுமே ஒரே தான் சீவி வைக்காதீங்க. கொஞ்சமாக சீவிட்டு பொரிச்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம சீவி அதுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் எண்ணெயில் ஒன்று ஒன்றா போடுறேன், மொத்தமாக அள்ளி போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம இந்த நேந்திரங்காயை போடும் போது ஃப்ளேம் வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம உப்பும் மஞ்சளும் கலந்த தண்ணி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற்றுவோம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த எண்ணெய் பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய் நல்லா பொங்கி வருது. இந்த டைமில் நம்ம மீடியமில் வச்சிடணும் ஸ்டவ்வை. இந்த மாதிரி அப்பப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு அந்த பொங்கி வந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே அடங்கிரும். உங்களுக்கு கரண்டிலே ஃபீல் ஆகும் நம்மளுக்கு சிப்ஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அந்த கிறிஸ்பினஸ் வந்து உங்களுக்கு கிண்டும் போதே உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த டைமில் நீங்கள் அந்த சிப்ஸை எடுத்துடலாம். இந்த சிப்ஸுக்கு முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணுறது அந்த டெம்பரேச்சர் தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் போடும் போது ஹைலையும், அதுக்கப்புறம் மஞ்சள் உப்பு தண்ணி போட்டதுக்கப்புறம் மீடியம்லேயும் வச்சு பொரிக்கும் போது மட்டும்தான் நல்ல கரெக்டான கிறிஸ்பியாகவும் கலரும் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே நம்மளுக்கு கிடைக்குங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், கடையில் கிடைக்கிற அதே நேந்திர சிப்ஸை நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். சொன்ன மாதிரியே ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது இந்த சிப்ஸு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.